ஒன்றிய பாஜக அரசு மாநில உரிமைகளை பறிக்கப்படுகிறது. அவர்களுடைய ஆளுகின்ற மாநிலத்தில் மட்டும்தான் நிதியை அள்ளி கொடுக்கிறார்கள். நம்ம மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுப்பது இல்லை. நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்மளுடைய மாண்பு தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்கிறார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே நகர பேருந்துல கட்டணம் இல்லாத விடியல் பயணம் மகளிருக்கு கலைஞர் முதலமைச்சர் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய். உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய முதலமைச்சர், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர். அவருக்கு வந்து அந்த கட்சி இந்த கட்சியெல்லாம் நம்ம முதலமைச்சர் கிடையாது. பார்த்தேன்னா 1000 ரூபாய் பெற்றுக்கொள்ள வந்து பிஜேபிக்கார வாங்கிட்டு இருக்கான், அதிமுக வாங்கிட்டு இருக்கான், மாற்று கட்சிகள் முழுமையாக வாங்கிட்டு இருக்காங்க 1000 1000 ரூபாய் மாசம் மாசம். அவரு வந்து நான் பிஜேபி காரனு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, அதிமுக காரனு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதுல 1000 ரூபாய் விடுபட்டவங்க வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் நாங்க கிராமங்கள் செல்லும் பொழுது நம்மளுடைய கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த 1000 ரூபாய் கிடைக்கல. நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களும் நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களும் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களிடமும் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்களிடமும் இந்த 1000 ரூபாய் விடுபட்டிருக்கு, அவர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் 3 மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது நீங்கள் என்றென்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் உறுதுணையாக இருக்கணும். இவங்கெல்லாம் உழைக்கக்கூடியவங்க, இவங்க ஏமாத்திட்டு இருக்கக்கூடியவங்க கிடையாது. அதே மாதிரி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் உழைக்கக்கூடியவங்க, ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க. நம்முடைய அமைச்சரும் அதே மாதிரி தான் ஓடி ஓடி உழைக்கக்கூடிய அமைச்சர். அதனால நீங்க ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 வருகிறது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த தெற்கு மாவட்ட செயலராக இருக்காரு. அவர் கையை காட்டுனா 3 சட்டமன்ற தொகுதியிலும் 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள். உங்களை நாங்கள் கண்டிப்பாக நம்புகிறோம், உங்களுக்காக உழைக்கின்றோம். அதை நாங்கள் இங்கே முழுமையாக மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருக்கணும். ஜப்பான் போன்ற இருக்கும் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்மளுடைய அமைச்சரும் அவர்களும் எல்லாம் சொல்லி உங்களுக்கு ரெடிமேட் ஆடை சந்தையை கொண்டு வருகிறார்கள். நீங்கள் இந்த பகுதியில் உள்ள சுற்று வட்டார கிராம மக்கள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றப்படுகிறது. வின்பாஸ்ட் கம்பெனி, சிப்காட்டு, நிறைய தொழிற்சாலை வருகிறது. தொழிற்சாலை எப்படி வருகிறது? சட்ட ஒழுங்கு சரியா இருந்தால் தான் தொழிற்சாலை வரும். சொல்றான் அதிமுக காரன், பிஜேபி காரன், அவன் மட்டும்தான் நம்ம ஆட்சியை குறை சொல்லுவான். அவன் பொண்டாட்டி குறை சொல்ல மாட்டான், அவன் அண்ணன் குறை சொல்ல மாட்டான், அவன் தம்பி குறை சொல்ல மாட்டான். உங்களுக்கு தாயா நாங்கள் ஓட்டு போடுவோம் உதயசூரியனுக்கும்பான். இது உண்மை. இந்த ஊரிலே அதே மாதிரி வாக்களிப்பாங்க. எனக்கு நல்லா தெரியும். அண்ணா மணி அண்ணா இருக்காங்க, அண்ணா முத்துக்குமார் அண்ணா இருக்காங்க, எல்லாரும் நல்லா சிறப்பாக பணியாற்றக்கூடியவங்க தான். கழக தொண்டர்கள் எதற்கும் சோர்வாக மாட்டோம். எது வந்தாலும் சந்திப்போம். நம்முடைய அமைச்சர் இருக்காங்க, நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எது வந்தாலும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மாண்புமிகு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் 200 தொகுதி வெற்றி பெறணும்னு லட்சியம் சொல்லியிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலில் 100% வெற்றி உங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரியோட 40 வெற்றி பெற்றோம். அதே மாதிரி 234 வெற்றி பெறும், அது எந்த சந்தேகமும் இல்லை. தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் ஒரு கரத்தை வளப்படுத்த வேண்டும் என்று சொல்லி 2026 மீண்டும் நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோட்டையிலே 7வது முறையாக ஆட்சியை அமைப்பார் அமைப்பார் என்று உறுதியேற்க வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும் என்று சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.